Hi, welcome back to my YouTube channel Ibrahim Thew. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது H D F C mutual ஃபண்ட்லேருந்து launch பண்ணியிருக்க H D F C Nifty hundred low volatility thirty index ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இண்டெக்ஸ் வகை சார்ந்த முதலீடு. நம்ம மற்றபடி வந்து ஆக்டிவ் ஃபண்டுகளை மாதிரி கிடையாது. இண்டெக்ஸ் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். இந்த ஃபண்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து அதிக அளவு வந்து மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்படாது. ஏண்டா இவங்க வந்து அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து ஒரு லோ வாலட்டிலிட்டி அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அந்த இண்டெக்ஸில் வந்து என்னென்ன ஸ்டாக்குகள் இருக்கோ அந்த ஸ்டாக்குகளில் தான் வந்து இவங்க முதலீடு பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட முதலீட்டு வாய்ப்பை தான் இப்போ வந்து H D F C mutual fund வந்து கொண்டு வந்திருக்கு. இந்த ஃபண்டோட என்எஃப்ஓ பீரியட் வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. ஜூன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்லேருந்து ஜூலை ஃபிஃப்த் வரைக்கும் இந்த திட்டத்தில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இந்த காலகட்டங்களுக்குள்ளே நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து பத்து ரூபாய் கிடைக்கும். இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னோட சேனலில் ஃபினான்ஷியல் சம்மந்தமாகவும் சேவிங் சம்மந்தமாகவும் பல வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கேன். அப்படிப்பட்ட வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுண்டா என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் Telegram சேனல் மூலிமா ஃபாலோ பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அதோட லிங்கை நான் கொடுத்துருக்கேன். பல இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களையும் வந்து பல நல்ல நல்ல விஷயங்களையும் வந்து நான் Telegram சேனலில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கே உங்களை Telegram சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலில் மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோ வந்து பல வீடியோக்கள் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பல இன்ஃபர்மேஷனான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட விஷயங்களில் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஒய்எம்எஃப் இன்வெஸ்டர் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற அந்த பிளான் எடுத்தீங்கன்னா பல இன்ஃபர்மேஷன் வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஓப்பன் எண்டட் திட்டம். அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணலாம். இந்த ஃபண்டோட ஆப்ஜெக்டிவ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டருக்கு வந்து அதிக ரிஸ்க் இல்லாமல் ஒரு ஸ்டேபிளாக வந்து ரொம்ப வாலட்டிலிட்டி இல்லாத ஒரு ரிட்டர்னை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட நோக்கம். அதனால தான் வந்து இப்படிப்பட்ட இண்டெக்ஸில் முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ரெண்டு ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க. இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் Nifty hundred low volatility thirty total return இண்டெக்ஸுங்கிறது. இந்த நிஃப்டி ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக்குகள் தான் இருக்கும். இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய நூறு முன்னணி ஸ்டாக்குகள் இருக்கும். அதில் தேர்ந்தெடுத்து வந்து வாலட்டிலிட்டி குறைவாக இருக்கிற ஒரு முப்பது ஸ்டாக்ல இவங்க முதலீடு பண்ணுவாங்க. இந்த ஃபண்டில் வந்து எந்த என்ட்ரி லோடும் கிடையாது, எக்ஸிட் லோடும் கிடையாது. ஏன்டா இது இந்த ஃபண்டு வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டாக இருக்கிறதுனால. இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு இருபத்தி நாலு வருடத்துக்கான நிஃப்டி ஃபிஃப்டியோட அந்த ரிட்டர்ன் கால்குலேஷன் தான் இதில் பார்க்குறீங்க. மார்க்கெட் வந்து எப்பெல்லாம் வந்து ஒரு அதிக ஏற்ற இறக்கங்கள் இருக்கோ அப்போ வந்து நிஃப்டி ஃபிஃப்டி எந்த அளவு ஃபாலோ ஆயிருக்கு அப்படிங்கிறத தான் இதில் பார்க்குறீங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு பெரிய கிரைசிஸ் வந்துச்சு. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபால் ஆனிச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு டூ பர்சன்ட்டும், அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு தேர்ட்டீன் பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. பட் இந்த ஃபால்லாம் இருந்தாலும் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலையும் வந்து சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிச்சு. அதாவது அந்த சரிவுங்கிறது ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் இருந்துச்சு. அந்த சரிவில் வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து சரிஞ்சிச்சு. ஸோ இப்படி ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏறுறதுக்கும் அந்த இண்டெக்ஸ் வந்து சரிகிறதும் வந்து எந்த அளவு சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இங்கே எடுத்து காட்டியிருக்காங்க. ரீசெண்ட் டயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் நைன்டீன் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இந்த மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி ஃபால் ஆனிச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தது திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து தொடர்ந்து வந்து ஒரு பாசிட்டிவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஒன்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்து மார்க்கெட் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துச்சு. ஸோ இதை வந்து நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கம்பேர் பண்ணுறப்ப நம்ம வாலட்டிலிட்டி மார்க்கெட் வந்து லோ வாலட்டிலிட்டி மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன் நம்ம பார்க்குற வந்து இந்த ஹை வாலட்டிலிட்டி வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒரு கிராஃபாக கொடுத்துருக்காங்க. ஹை வாலட்டிலிட்டி பொறுத்த வரைக்கும் அந்த பங்குகளோட விலை ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். ஏறுது இறங்குது, திருப்பி ஏறுது இறங்குது, ரொம்ப இறங்குது, திருப்பி ஏறுது, திருப்பி இறங்குது, திருப்பி அதிகபட்சமான விலை போகுது. அதே நேரத்தில் லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய அளவு, அதாவது இந்த கிராஃபை வந்து நீங்கள் இதோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து இது பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து பெரிய ஒரு ஒரு ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் ஓரளவு வந்து ஒரு சன்னமான அளவு வந்து மார்க்கெட் உயர்ந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே நேரத்தில் இறக்கங்களும் பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து இறக்கம் இல்லாமல் ஓரளவு ஒரு இறக்கங்களை நம்மளாட்டி பார்க்க முடியுது. இந்த Nifty fifty low volatility thirty index methodology பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க எப்படி முதலீடு பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து நான் சொன்னது மாதிரி நிஃப்டி ஹண்ட்ரட்ல இருக்கிற ஸ்டாக்கில் லோ வாலட்டிலிட்டி உள்ள ஸ்டாக்கள் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் அவங்களோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஸ்டாக்கில் வந்து எஃப் அண்ட் ஓ லிஸ்டிங்கில் இருக்கோ, அதாவது ஒரு வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோ அப்படிப்பட்ட ஸ்டாக்கெல்லாம் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ம இதோட வெயிட்டேஜ் வந்து கேப்பிங் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓவராலாக வந்து ஒரு த்ரீ பர்சன்ட் கேப்பிங்கில் தான் வந்து ஹோல்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த லோ வாலட்டிலிட்டி ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வந்து எவ்ரி குவார்ட்டர்லி வந்து மார்ச், ஜூன், செப்டம்பர், டிசம்பர் அப்படிங்கிற காலகட்டங்களில் வந்து அந்த ஸ்டாக்களை வந்து மாற்றி அமைப்பாங்க அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் வந்து மூன்று இண்டெக்ஸை வந்து கம்பேர் பண்ணி காட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் டார்க் ப்ளூவில் நீங்கள் பார்க்குற வந்து இந்த டார்க் ப்ளூவில் நீங்கள் பார்க்குறது வந்து நிஃப்டி ஹண்ட்ரட் லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸுங்கிறது. அதற்கு அடுத்தது லைட் ப்ளூவில் நீங்கள் பார்க்குறது வந்து நிஃப்டி ஹண்ட்ரட் டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுங்கிறது. அடுத்தது ரெட் கலரில் நீங்கள் பார்க்குறது வந்து நிஃப்டி ஃபிஃப்டி. நிஃப்டி ஃபிஃப்டினா வந்து நம்ம ஏற்கனவே வந்து நிறையா ஃபண்டுகளை பற்றி போட்டிருக்கோம். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் யூடி நிஃப்டி ஃபண்டை பற்றி சொல்லலாம். அந்த ஃபண்டும் இந்த லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸும் வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிறத தான் இதில் பார்க்குறீங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய கிரைசஸ் வந்துச்சு. அந்த கிரைசஸில் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபால் ஆனுச்சு. அதே நேரத்தில் இந்த லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஃபால் ஆயிருக்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து ஃபாலோ ஆகும், பட் விகரஸ்லி ஃபாலோ ஆகாது அப்படிங்கிறத இதில் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். நிஃப்டி ஹண்ட்ரட் வந்து இந்த லைட் ப்ளூவில் இருக்கிறது வந்து மற்றதை விட வந்து அதிகமாக ஃபாலோ ஆயிருக்கு. பட் இந்த லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹண்ட்ரட் இண்டெக்ஸ்லேருந்து தேர்ந்தெடுத்து ஒரு முப்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. அப்படியும் பார்த்தீங்கன்னா அதோட வாலட்டிலிட்டி குறைவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்தீங்கன்னா வந்து அதுலேயும் வந்து வீழ்ச்சி வந்து almost three point five percent தான் வந்து ஃபால் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து டென் பர்சன்ட் ஃபாலோ ஆனிச்சு. அதே நேரத்தில் இந்த லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸுங்கிறது வந்து வெறும் ஒன் பர்சன்ட் தான் ஃபாலோ ஆனிச்சு. இந்த பேண்டமிக் கோவிட் பேண்டமிக் டயத்தில் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து thirty two point seven percent வந்து ஃபாலோ ஆனிச்சு. லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஃபாலோ ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா உக்ரைன் வாரில் நடந்த அந்த கிரைசிஸில் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து thirteen point seven percent fall ஆயிருக்கு. அதே நேரத்தில் இந்த Nifty hundred low volatility index வந்து டுவெல் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக நீங்கள் பார்க்குறப்ப வந்து எல்லா காலகட்டங்கள்லையும் வந்து இந்த பங்குகளும் வந்து ஃபால் ஆகும். பட் அதே நேரத்தில் நிஃப்டி ஃபிஃப்டி நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப அதோட ஃபாலுங்கிறது குறைவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதில் மூலியமாக நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து இவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய இந்த டாப் தேர்ட்டி ஸ்டாக்கில் வந்து ஒரு பத்து முன்னணி ஸ்டாக்கில் வந்து இவங்க எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஹோல்டிங் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்குது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டும், பிரிட்டானியா இண்டஸ்ட்ரி வந்து ஃபோர் பர்சன்ட்டும், ஏசியன் பெயிண்ட் ஒரு ஃபோர் பர்சன்ட், itc, அதுக்கப்புறம் UltraTech cement, Marico, H D F C bank, Sun Pharma, Reliance industry அப்படிங்கிறதுனா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேர்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து இந்த பத்து ஸ்டாக் முன்னணி ஸ்டாக்கில் இருக்குது. அதற்கு அடுத்தது வர்ற பாக்கி இருக்கிற ஒரு இருபது ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து அவங்களோட ஹோல்டிங் வந்து த்ரீ பர்சன்ட், அதாவது மேக்ஸிமம் ஃபோர் பர்சன்ட்டுக்கு உள்ளே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஹண்ட்ரடை பொறுத்த வரைக்கும் வந்து இதில் வந்து எல்லாம் வந்து டாப் ஹண்ட்ரட் நிறுவனங்களை தான் அவங்க தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. அதில் முப்பது லோ வாலட்டிலிட்டி ஸ்டாக்காக தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. அஃப்கோர்ஸ் நான் இந்த ஸ்க்ரீனில் காட்டியிருக்க இந்த டாப் டென் ஸ்டாக்லையும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து பெரிய அளவில் ஏற்ற இறக்கங்கள் இருக்காது. அதே நேரத்தில் நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குற வந்து நிஃப்டி ஹண்ட்ரட், அப்புறம் நிஃப்டி, அடுத்ததாக இந்த இடத்துல நம்ம பார்க்குறது வந்து நிஃப்டி ஹண்ட்ரட், அதாவது லோ வாலட்டைல் இண்டெக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு கோலத்துலையும், அடுத்தது வந்து நிஃப்டி ஹண்ட்ரட் வந்தும், அதுக்கப்புறம் தேர்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது. இதில் பிஇ ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி வந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபோர் தான் இருக்குது. லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து தேர்ட்டி ஒன்னாக இருக்குது. அதாவது அந்த ஸ்டாக்களோட விலை வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். டிவிடெண்ட் ஈல்டு என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. செக்டார் கம்பேரிசனை பொறுத்த வரைக்கும் வந்து இதில் நிஃப்டி ஹண்ட்ரட் லோ வாலட்டைல் இண்டெக்ஸுக்கும் நிஃப்டி ஹண்ட்ரடுக்கும் வந்து தேர்ந்தெடுத்து அதுலேருந்து வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு செக்டார்லையும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து காட்டியிருக்காங்க. லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குறைவான ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. லோ வாலட்டிலிட்டிங்கிறது வந்து உங்களுக்கு ஓரளவு ஒரு சேஃப்டியான ஒரு ரிட்டர்ன் கொடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸுங்கிறது வந்து க்ரீன் கலர்லையும், நிஃப்டி ஹண்ட்ரட் டோட்டல் இண்டெக்ஸுங்கிறது எல்லோ கலர்லையும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் தெரியும், Nifty hundred low volatility index வந்து டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நிஃப்டி ஃபிஃப்டி வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. த்ரீ இயரில் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டும், ஃபைவ் இயரில் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட்டும், செவன் இயரில் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டும், டென் இயரில் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட், ஃபிஃப்டீன் இயரில் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி எடுத்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து டுவெல் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக நீங்கள் பார்க்குறப்ப வந்து அதோட ரேங்கிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது வந்து நிஃப்டி ஃபிஃப்டி அப்புறம் லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. நிஃப்டி ஹண்ட்ரட் வந்து லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை விட வந்து இந்த லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ்கிட்ட வந்து பெட்டரான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து ரோலிங் ரிட்டர்ன் தான் பார்க்குறீங்க. Nifty hundred low volatility index வந்து க்ரீன் கலர்லையும், நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஒரு ஹண்ட்ரட் ரெட் கலர்லையும், நிஃப்டி ஃபிஃப்டி ரெட் கலர்லையும், நிஃப்டி ஹண்ட்ரட் டோட்டல் ரிட்டர்ன்ஸ் வந்து எல்லோ கலர்லையும் கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்போ வந்து நிஃப்டி ஃபிஃப்டியை விட வந்து இது ஒரு பெட்டரான ரிட்டர்ன் கொடுக்கும். பட் அதே நேரத்தில் பெரிய அளவில் வந்து வாலட்டிலிட்டி இருக்காது. இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது இதே மாதிரி மார்க்கெட்டில் செயல்படக்கூடிய ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து Bandhan Nifty hundred low volatility thirty index ஃபண்டுங்கிறது ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம அதை வந்து நம்ம U T I nifty fifty index ஃபண்டோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்காக இருக்கிற பிஎஸ்சி ஹண்ட்ரட் டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸையும் கம்பேர் பண்ணலாம். அது வந்து எல்லோ கலரில் இருக்குது. இயர் டு டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து க்ரீன் கலரில் இருக்குது. அதாவது யூடிஐ நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டு வந்து லெவன் பர்சன்ட் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா ten point seven eight percent தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஒன் இயர் ரிட்டர்ன் அதை பார்க்கலாம். நம்ம ஒன் இயரில் பார்க்குறப்ப வந்து லோ வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியை வந்து பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு. தேர்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நீங்கள் சிக்ஸ் மந்த்லையும் த்ரீ மந்த்லையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஒரு எயிட் பர்சன்ட் வந்து த்ரீ மந்த்தில் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் சிக்ஸ் மந்த்தில் பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட ஃபண்டுகள் வந்து பெரிய அளவில் நம்ம ரிஸ்க் இல்லாமல் முதலீடு பண்ணுறதற்கு இந்த ஒரு திட்டம் சிறந்ததாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இண்டெக்ஸ் ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். நாம் வந்து பத்து வருஷத்தோட டேட்டா எடுத்து ப பத்து வருஷத்தோட டேட்டா எடுத்து பார்க்குறப்ப இந்த பந்தன் ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒன் இயரோட டேட்டா தான் இருக்குது. மற்றபடி வந்து இந்த த்ரீ இயரோட டேட்டா எல்லாம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் அப்புறம் பிஎஸ்சி ஹண்ட்ரட் டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுக்கும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு அதை எடுத்து காட்டியிருக்கேன். I hope இன்றைக்கி பார்த்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் குறைவாக நீங்கள் ரிஸ்க் எடுத்து முதலீடு பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இப்படிப்பட்ட ஃபண்டுகளை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பெரு இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் ஹண்ட்ரட் நிறுவனத்தில் அதிக ஏற்ற இறக்கங்கள் இல்லாத ஒரு முப்பது பங்குகளை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட திட்டத்தில் நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஃபண்டை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். இது ஒரு பெட்டர் டூல்ஸாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.